நடிகை anu immanuel படங்களில் நடிக்கவில்லை என்றாலும் சமூக வலைத்தளங்களில் மூலமாக வெளியிட்டு வரும் போட்டோக்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவில் கவர்ந்து வருகின்றன. ஹீரோ சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான நம்ம வீட்டு பிள்ளை படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமானவர் தான் நடிகை anu immanuel. இந்த படத்தை பாண்டியராஜ் இயக்கியிருந்தார். இந்த திரைப்படம் குடும்ப கதை மையமாக வைத்தெடுக்கப்பட்டு ஃபேமிலி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. 2017ஆம் வருடம் இயக்குனர் மிஷ்கின் இயக்கத்தில் விஷால் நடிப்பில் வெளியான துப்பறிவாளன் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் இந்த நடிகை anu immanuel. இவர் 1997ஆம் வருடம் அமெரிக்காவில் உள்ள டெக்சஸில் பிறந்தவர். ஆனால் இவரின் சொந்த ஊர் கேரளா தான். சிறு வயதில் பள்ளியில் படிக்கும்போதே ஸ்வப்னா சஞ்சரியில் என்ற மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியிருக்கிறார். பின்னர் உயர்நிலைப் பள்ளி படிப்பை அமெரிக்காவில் முடித்துவிட்டு உயர்பள்ளியில் படிக்கும்போதே துல்கர் சல்மானுடன் சார்லி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. ஆனால் தேர்வுகள் காரணமாக நடிக்க முடியவில்லை. பின்னர் இவர் மலையாளத்தில் 2016ஆம் ஆண்டு வரும் நிவின் பாலி ஹீரோவாக நடித்த ஆக்ஷன் ஹீரோ பிஜு படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். மீண்டும் தனது கல்லூரி படிப்பிற்காக அமெரிக்காவிற்கே சென்று விட்டார். அமெரிக்காவில் உளவியல் துறையில் இளங்கலை பட்டம் பெற்றார். பின்னர் இவர் தெலுங்கில் நானி நடிப்பில் வெளியான மஞ்சு படத்தில் நடித்தார். அதில் அல்லு அர்ஜுனுடன் இணைந்து பேரு சூர்யா படத்திலும் இவர் நடித்தார். கடைசியாக தெலுங்கில் மகாசமுத்திரம் படத்தில் நடித்திருந்தார். தற்போது இவர் பிரேமா கடந்த ராவசுனா என்ற படத்திலும் நடித்து வருகிறார். தெலுங்கில் தொடர்ந்து படங்களில் கமிட் ஆகி வருகிறார். தமிழில் பட வாய்ப்புகள் இல்லாததால் இவர் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் ஹாட்டான ஆடையில் போட்டோக்களை வெளியிட்டு ரசிகர்களையும் கவர்ந்து வருகிறார். இவர் தமிழில் கடைசியாக நடித்த கார்த்தியுடன் ஜப்பான் படத்தில் நடித்தார். இந்த படம் மொக்க படமாக அமைந்து இவருக்கு பெரும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அதனால் கவர்ச்சி ரூட்டுக்கு மாறிய anu immanuel சோஷியல் மீடியாவில் கவர்ச்சியை காட்டி ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து வர ட்ரை பண்ணுகிறார். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டுங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.